ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி தோசைக்கு சட்னி சாம்பாரே செய்யாமல் இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். நார்மலாக ஒரு 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதையும் நம்ம பச்சை மிளகா 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பச்சை மிளகா தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 5-6 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ சின்னதாக இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் 10 பல் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காய நிறம் வந்து மாறி வர வரைக்கும், லைட் ப்ரௌனாக மாறி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி இருக்குது, வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம கசகசா வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கசகசா இல்லாதவங்க பொட்டுக்கடலை 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம இதை எடுத்து சூடாகிறதுக்காக ஓரமாக வச்சுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கூட பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். அது கூட பட்டை கிராம்பு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். வேணுங்கிறவங்க ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காவை ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கும்போது ஏலக்காய் ஸ்மெல் வாசனையாக இருக்கும்.
சோம்பு நல்லா பொரிஞ்சதையும் இந்த டைமில் நம்ம ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வதக்கி வச்சுருக்க தேங்காவையும் ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரையும் அலசிட்டு அது கூட தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும் அப்படிங்கிறவங்க தண்ணி குறைவாக சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு உரைக்குதான்னு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூடு ஆறுனதையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி நம்ம சூடாக பரிமாறிக்கலாம். இந்த குருமா வந்து இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. So okay friends, thank you.